இந்த பதிவில் கடுக்காயோட தனி சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். எந்த ஒரு மூலிகை தாயை விட மிக சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் கடுக்காய். அகத்தியர் குணவாகடம் தாய்க்கு அதிகம் காண்ணி அப்படின்னு இந்த கடுக்காயை சிறப்பித்து சொல்லுது. கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்று என்றாலும் கடுக்காயை தாய்க்கு அதிகம் காண்ணி. கடுக்காயோ நோய் அறிந்து உடல் தேற்றும், உற்ற அன்னையோ சுவை ஊட்டி உடல் தேற்றும் உவந்து அப்படின்னு கடுக்காயை தாய்க்கு ஒரு படி மேலாக இந்த அகத்தியர் குணவாகடம் நமக்கு சொல்லுது. அதாவது ஒரு தாய், தாயை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் தாய்னா வந்து மிக உயர்ந்த இடத்துல நம்ம வச்சிருப்போம். அந்த தாயை விட ஒருபடி மேலாக இந்த அகத்தியர் குணவாகடம் ஏன் சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு மாதாவானவள் தன்னுடைய குழந்தைகளுக்கு அவர்கள் பசியாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு தானாகவே உணவு ஊட்டுவாள். அது அம்மாக்கு தெரியும். அதுபோல கடுக்காயும் இவருக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் போது இவங்களுக்கு இந்த நோய் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு அந்த நோய்களை நம் உடலிலிருந்து முற்றிலுமாக வெளியேற்றும் அப்படின்னு நம்பப்படுது. டெர்மினேலியா செபுலா அப்படிங்கிற பொட்டானிக்கல் நேம் சொ நேம் கொண்ட இந்த கடுக்காய் காம்பரட்டேசி ஃபேமிலியை சார்ந்தது. இந்த சிறப்பை நம்ம கிங் ஆஃப் ஹெர்ப்ஸ் அப்படின்னு இந்த கடுக்காயை அழைப்பதிலிருந்தே நம்ம உணர முடியும். King of medicine, king of herbs அப்படின்னா அது இந்த கடுக்காய் தான். நம்ம ஏற்கனவே திருவள்ளுவ நாயனார் கற்பம் அந்த விதியில மாலையில கடுக்காய் சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். மாலையில கடுக்காயை கஷாயமிட்டு சாப்பிடுவ சாப்பிட்டா நோய் இன்றி கல்ப முறைப்படி சாப்பிட்டு வந்தா வாழலாம், நோயின்றி வாழலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த கடுக்காயை எப்படி எடுப்பது? கடுக்காய்க்கு அகநஞ்சு. இந்த கடுக்காயை நல்லா உடைச்சு உள்ளே இருக்கக்கூடிய விதையுடன் சேர்ந்த பகுதி விதையை நீக்கிவிட்டு அந்த தோலை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். கடுக்காய் தோலை கஷாயமிட்டு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் அகலும் என்பதை அகத்தியர் குணவாகடம் நமக்கு சொல்லுது. கடுக்காயை தாய்க்கு அதிகம் காண்ணி என்று சிறப்பித்து சொல்லுது. பயன்படுத்தி பார்ப்போம் கடுக்காயை நித்தமும்.